بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக இரத்தம் அசுத்தமானதாக அதிகமாக இருக்குமேயானால் ஃபைன்னஹு லா யுஸல்லி ஃபீஹி, அதிலே அவன் தொழமாட்டான், தொழுதால் தொழுகை சிகத்தாகாது. ஒய்தாக்கான தாஹிரன், தூய்மையானதாக இருக்குமேயானால் கதமில் கபித் வலஹம், உண்ணுகின்ற இறைச்சி ஈரல் போன்றவைகளில் படிந்திருக்கின்ற இரத்தத்தைப் போல பாத தகாத், அறுத்ததற்கு பின்னால் ஃபைன்னஹு லா யதுர், அது எந்த விதமான தங்கடத்தையும் ஏற்படுத்தாது. அந்த இரத்தம் தோடு தொழுதாலும் தொழுகை சிகத்தாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.